இந்த கதையில் வர பரமசிவம் பாலக்காவல்காரன். இரவு ரயில் வரும் நேரம். யாரோ லைனின் போல்ட்டை கழற்ற முயன்ற போது அவனை துப்பாக்கியால் பரமசிவம் சுட்டுடுறான். அதுக்கப்புறம்தான் அவனுக்கு தெரிய வருது அவன் தன்னுடைய மகன் என்று. மகன் கூட பார்க்காம இது குறித்து போலீஸில் அவனை பற்றி கம்ப்ளைண்ட் கொடுக்குறான் பரமசிவம். அவனுடைய மகனோ பரமசிவத்தின் மீது வேறு மாதிரி கம்ப்ளைண்ட் கொடுக்குறான். இந்த வழக்கு எப்படி முடிந்ததுன்னு தெரிந்து கொள்ள இந்த கதையை இறுதி வரை கேளுங்கள். வணக்கம், உங்கள் சிநேகிதி malathi mahadevan. இந்த சிறுகதையை எழுதினது எழுத்தாளர் விக்ரமன் அவர்கள். வாங்க இப்போ கதை கேட்கலாம். மணலாற்றின் பாலக்காவலாக பரமசிவத்தை போட்டிருந்தார்கள். அந்த பாலத்துக்கு இப்பொழுது காவல் அவசியமாக இருந்தது. தெற்கேயும் வடக்கேயும் இணைக்கும் அந்த பாலத்துக்கு அற்ப பழுது ஏற்பட்டாலும் போக்குவரவு ஸ்தம்பிக்க வேண்டியதுதான். பரமசிவம் நம்பிக்கையானவன், பொறுப்பானவன் என்பதால் அவனுக்கு அந்த வேலை கிடைத்தது. அவனுக்கு வாரத்தில் நாலு நாட்கள் பகல் வேலை, மூன்று நாள் இரவு வேலை. பாலத்தின் பக்கத்தில் சிறு கூடாரம், அதிலே ஒரு மரக்கட்டில், பக்கத்தில் ஒரு அரிக்கன் விளக்கு. பரமசிவத்தின் கையில் துப்பாக்கி, தலையில் இரும்பு தொப்பி. அவன் சிறிது நேரம் நிற்க வேண்டும், பிறகு அங்கும் இங்குமாக உலாவ வேண்டும். அந்த பக்கத்தில் காவல் புரியும் காவல்காரனிடம் எல்லாம் சரிதானான்னு கேட்டுட்டு வரணும். இதுதான் பரமசிவத்தின் வேலை. அன்னைக்கும் அப்படிதான் செஞ்சிட்டு இருந்தான். அப்போ மினுக்கு மினுக்குன்னு ஒரு ஒளி தோன்றுவதும் அணைவதுமாக தெரிந்தது. மின்மினி பூச்சியாக இருக்குமோன்னு கொஞ்ச நேரம் நிதானித்தான். கண்ணை கசக்கிட்டு மறுபடியும் உற்று பார்த்தான் பரமசிவம். சந்தேகமே இல்லை, யாரோ ஆட்கள் தான் நடமாடிட்டு இருந்தாங்க. ஐயோ, நாலா நம்பர் வண்டி வரும் நேரமாச்சே! சரக் சரக்குன்னு பூட்ஸ் ஒலிக்க சற்றே வேகமாக நடந்தான் பரமசிவம். அவனுடைய கையில் துப்பாக்கி இப்போது செங்குத்தாக நிற்கவில்லை, மார்பை குறிப்பார்க்கும் நேரான நிலையில் இருந்தது. டார்ச் வெளிச்சத்தில் யாரோ எதுவோ செய்து கொண்டிருந்தார்கள். இப்போது பரமசிவம் ஓட்டமாக ஓடினான். கையில் இருந்த அரிக்கனையும் போட்டுட்டான். பயங்கரமான விபத்திலிருந்து ஓடும் ரயிலை காப்பாற்றதானே அவனை நியமித்திருக்காங்க. இரண்டு மூன்று பேராக அந்த லைன் அருகே திருப்புளி கொண்டு ஆணியை கழற்றி கொண்டிருந்தார்கள். பூட்ஸ் ஓசையை கேட்டதும் திரும்பி பார்த்து எதிரே காவல்காரன் துப்பாக்கியுடன் வருவதை கண்டுவிட்டார்கள். அப்படியே போட்டுவிட்டு ஓட்டம் பிடித்து விட்டார்கள். ஒருத்தன் கையில் இருந்த டார்ச்சை பூட்ஸ் ஓசை வரும் திக்கை பார்த்து பரமசிவம் மேல் அடித்துவிட்டு ஓடிவிட்டான். ஏதோ வெடிபொருள் என்று எண்ணிய பரமசிவம் பரபரப்படைந்து துப்பாக்கியின் குதிரையை அமுக்கிவிட்டான். அவ்வளவுதான். டுமில் டுமில் ஓடினவர்களில் யாரோ ஒருவன் விழுந்து விட்டான். பரமசிவம் வேகமாக கூடாரத்துக்கு வந்து மற்றொரு அரிக்கனையும் எடுத்து பாலத்தின் அந்த பக்கத்தில் இருக்கிறவனுக்கும் குரல் கொடுத்துவிட்டு குண்டுபட்டு கீழே ஆள் விழுந்திருக்கும் இடத்திற்கு விரைந்தான். கீழே விழுந்து கிடப்பவனின் முகத்தருகே விளக்கை பிடித்து குனிந்து பார்த்ததும் பரமசிவத்தின் கையிலிருந்த துப்பாக்கியும் விளக்கும் அவனை அறியாமல் நழுவி விழுந்தன. அவன் தலை சுழன்றது. பின்னால் வந்த அந்த பக்கத்து காவல்காரன் பிடித்து கொள்ளாமல் இருந்தால் அந்த கருங்கல் ஜல்லியில் பரமசிவத்தின் தலை மோதுண்டிருக்கும். கீழே கிடப்பவனின் காலிலிருந்து ரத்தம் குபுகுபுவென பெருகி கொண்டிருந்தது. இருவருமாக சேர்ந்து அவனை கூடாரத்துக்கு கொண்டு சென்று கயிற்று கட்டிலில் கிடத்தினார்கள். முதலுதவி சிகிச்சை பெட்டியிலிருந்து மருந்தை எடுத்து அவன் காலில் வைத்து கட்டினான் காவல்காரன். அவன் மருந்தை வைத்து கட்டின போது திக்பிரமை பிடித்தவன் போல் நின்று கொண்டிருந்தான் பரமசிவம். என்ன அண்ணன், பேய் அரைஞ்சவன் போல நின்றுட்டீங்களே, ஆள் உசுறு போயிடுச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னு தானே? அதெல்லாம் பயப்படாதீங்க, சந்தேகமாக லைன் பக்கமாக யார் நடந்தாலும் சுட்டுடலாம்னு உத்தரவாச்சே அப்படின்னா அந்த காவல்காரன். பரமசிவம் பதில் பேசவில்லை. அவன் கை கால்கள் நடுங்கின. என்னங்க, பெத்த பிள்ளைக்கிட்ட கூட இந்த காலத்தில் இப்படி பாசம் காட்டுறதில்ல, நீங்கள் என்னமோ இவனுக்காக இப்படி தவிக்கிறீங்களே என்றான் அவன். பரமசிவம் தலையை நிமிர்த்தி அவனை பார்த்தவன், ஆமா அப்பா, இவன் நான் பெற்ற பிள்ளைதான் அப்படின்னா தழுதழுத்த குரலில். அதற்கு பிறகு அந்த காவல்காரனும் பேசல. அங்கே பயங்கர மௌனம் நிலவியது. பரமசிவத்துக்கு இருபது வயது இருக்கும்போது திருமணம் செஞ்சிட்டாங்க. அவனுடைய மனைவி முத்தம்மாவுக்கு பதினாறு வயது. அவள் பரமசிவத்தின் அம்மாவை பாடாய் படுத்துவாள். அவன் அம்மாவை துரத்திவிட்டு தன்னுடைய தாய் வீட்டில் உள்ளவர்களை தன்னோடு வைத்து கொள்ள திட்டமிட்டாள். ஆனால் பரமசிவம் அவளுடைய மோசமான குணத்தை தெரிந்து கொண்டு அடிக்கடி அவளுடைய பிறந்த வீட்டுக்கு அவளை அனுப்பிவிடுவான். பிரசவத்துக்கு அம்மா வீட்டுக்கு போன முத்தம்மாள் ஒரு ஆண் குழந்தையை பிரசவித்துவிட்டு ஜன்னி கண்டு இறந்து போனாள். குழந்தையை எடுத்து வந்து பரமசிவமே வளர்க்க ஆரம்பித்தான். தாயின் வற்புறுத்தல் தாங்காமல் தான் பரமசிவம் இரண்டாவது திருமணம் செய்து கொண்டான். அவளோ பரமசாது. அவளுக்கும் ஒரு குழந்தை பிறந்தது. முதல் மனைவியின் மகன் பெரிதாக வளர வளர தாயை விட பொல்லாதவனாக இருந்தான். அவனுக்கு பதினெட்டு வயதான போது அவன் பரமசிவத்தை பாடாய்படுத்தினான். பரமசிவத்தின் பெயரை சொல்லி கடன் வாங்குவதும் இஷ்டத்துக்கு செலவு செய்வதுமாக சுற்றி கொண்டிருந்தான். பொறுமை இழந்த பரமசிவம் ஒரு நாள் கை நீட்டி அவனை அடித்ததோடு வீட்டை விட்டே போகவும் சொல்லிவிட்டான். அவன் அவனுடைய தாய் வழி தாத்தா பாட்டி வீட்டுக்கு போய் இருந்து கொண்டு மட்ட ரகமான காரியங்களில் இறங்கிவிட்டான்.
பாசம் எங்கிருந்தோ வந்து பரமசிவத்தை பிடித்து கொண்டது. சதி செய்ய லைன் அருகே வந்ததனால் சுட்டேன்னு சொன்னா ஊரார் ஒத்துக்கொள்ள மாட்டார்களே. இளையானின் மகனுக்கு போட்டியாக இவன் சொத்துக்கு இருக்கிறான் என்பதற்காக சுட்டுவிட்டான்னு ஊர் சொல்லுமே என்று பரமசிவம் கலங்கினான். கண்ணாயிரத்தின் கால்களுக்கு கட்டு போட்டுவிட்டு பரமசிவமும் மற்றொரு காவலாளியும் லைனில் போல்ட் கீல்ட்டு கழட்டியிருக்காங்களான்னு பார்க்க ஓடினார்கள். இருட்டில் சரியாக தெரியாததால் சிவப்பு விளக்கை எடுத்து வர பரமசிவம் குடிசைக்கு ஓடினான். அங்கே கட்டிலில் கிடந்த கண்ணாயிரத்தை காணவில்லை. ஐயோ என்று கத்தியபடி விளக்கை தூக்கி கொண்டு மற்றொரு காவலாளி இருந்த இடத்துக்கு ஓடி வந்தான் பரமசிவம். அண்ணே அண்ணே, கட்டில் இருந்த ஆளை காணல என்று கதறினான். மகனை சதி செய்வது போல சொல்லி இவனே சுட்டிருப்பானோ என்று கூட அந்த காவலாளி எண்ணமிட்டான். தொலைவில் கூவென ஒலித்து கொண்டு வண்டி வரவே அவசரமாய் சிவப்பு விளக்கை வீசினான். வண்டியின் வேகம் குறைந்தது. அருகே வந்து நின்றது. வண்டியிலிருந்து அதிகாரிகளும் இறங்கி விஷயம் அறிந்தனர். பத்து பதினைந்து நிமிஷத்தில் பாதை சரி செய்யப்பட்டது. பரமசிவமும் வண்டியில் ஏறிக்கொண்டான். அடுத்த ஸ்டேஷனுக்கு போய் ஓடிப்போனவனை பற்றி ரயில்வே போலீசாருக்கு புகார் செய்தான். ஓடிப்போன கண்ணாயிரம் தன் அப்பா இங்கே எங்கே வந்தார்? அவனுக்கு ஒரே குழப்பமாக இருந்தது. தன் தாத்தாவிடமும் மாமாவிடமும் நடந்ததையெல்லாம் இரவோடு இரவாக சொல்லிவிட்டு டாக்டரிடம் காயத்தை காட்டி குண்டு காயம் என்று சர்டிஃபிகேட் வாங்கி கொண்டான். போலீசிலும் உடனே புகார் செய்யப்பட்டது. தந்தைக்கு சாப்பாடு எடுத்து போன மகனுடன் சொத்துக்கு வாக்குவாதம் ஏற்பட்டு கண்ணாயிரத்தை ஒழித்துவிட வேண்டும் எண்ணத்தால் காவலுக்காக கொடுக்கப்பட்ட துப்பாக்கி கொண்டு மகனை சுட்டுவிட்டதாக பரமசிவத்தின் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டு பரமசிவத்தை கைது செய்ய வாரண்ட் பிறப்பிக்கப்பட்டது. இதே சமயத்தில் ஒரு பக்கம் கடமை, மறுபக்கம் மகன் மீது பாசம் என்ற வகையில் ரொம்பவும் குழம்பி போயிருந்தான் பரமசிவம். ஆனால் ஆயிரம் உயிர்களை காப்பாற்றினோமே, அந்த கடமைதான் முக்கியம் என்று திடமாக மனத்தை சரி செய்து கொண்டு நடந்ததை அப்படியே புகார் செய்துவிட்டான் பரமசிவம். ஒரே சிறையில் வெவ்வேறு அறைகளில் வெவ்வேறு குற்றத்திற்காக தந்தையும் மகனும் காவலில் வைக்கப்பட்டனர். அன்று இரவு முழுவதும் பரமசிவத்துக்கு தூக்கமே வரல. மறுநாள் வழக்கில் பலர் விசாரிக்கப்பட்டனர். கண்ணாயிரம் சதி செய்தான் என்பதற்கு பரமசிவம் சொல்வது ஒன்றுதான் சாட்சி. கூட இருந்த மற்றொரு காவல்காரன், இந்த பையன் போல்ட்டை கழட்டி கொண்டிருந்ததை நான் கண்ணால பார்க்கலைங்க, அப்படின்னு சொல்லிட்டான். அது மட்டும் இல்லாமல் டுமேல்னு துப்பாக்கி சப்தம் கேட்ட பிறகே தான் ஓடி வந்ததாகவும் சொன்னான். கண்ணாயிரத்தின் மாமன் விசாரிக்கப்பட்ட போது பரமசிவத்துக்கும் கண்ணாயிரத்துக்கும் இருந்த பழைய தகராறுகளை சொன்னான். பரமசிவமோ என்ன வந்தாலும் வரட்டும் என்று நடந்ததை அப்படியே சொல்லிவிட்டு, மகனுக்கும் எனக்கும் ஒருவித விரோதமும் இல்லை, அவன் வீட்டை விட்டு போய் ஆறு மாதமாகிறது என்றான். உண்மையில் மகனே சதி செய்திருந்தாலும் அதை ஒப்புக்கொள்ளும் தந்தை இந்த உலகத்தில் இருக்கிறார்களா? நிச்சயம் தந்தைக்கும் மகனுக்கும் உள்ள தகராறில்தான் அவன் சுட்டிருக்க வேண்டும். ஆனால் லைனில் சதி நடந்திருக்கிறதே, அதை யார் செய்தது? அதையும் பரமசிவமே செய்திருக்கலாமோ என்ற சந்தேகம் நீதிபதிக்கு வந்தது. வழக்கு மறுநாளைக்கு ஒத்திவைக்கப்பட்டது. அன்று இரவு முழுவதும் பரமசிவம் சிந்தனை செய்தான். எப்படியும் நான் சொல்வது ஏற்கப்பட போவதில்லை. எனக்கு ஆயுள் தண்டனை கட்டாயம் கிடைத்துவிடும். அப்படி இருக்க என் மகன் மீது சதிகாரன் என்று பழி சுமத்த வேண்டும். அவனாவது பிழைத்து போகட்டுமே, அவன் மீது பழி சுமத்த வேண்டாமே என்று யோசிக்க ஆரம்பித்தான். மறுநாள் கோர்ட்டில் விசாரணை தொடங்கியது. பரமசிவம் எனக்கும் மகனுக்கும் உள்ள விரோதத்தால் அவனை சுட்டேன். லைனில் வேறு சதியும் இருந்தது. இவனையும் சதியையும் பிணைத்து என் மீது குற்றம் ஏற்பட இடமில்லாமல் தப்ப பார்த்தேன் என்று சொல்லிவிட்டான். இதை கேட்டு கோர்ட்டில் இருந்தவர்கள் ஆச்சரியப்பட்டார்கள். நீதிபதி மட்டும் புன்னகைத்தார். அப்போது கைகளில் விலங்கிடப்பட்டு மூன்று நபர்கள் கோர்ட்டுக்கு கொண்டு வரப்பட்டார்கள். நீதிபதி பரமசிவத்திடம், உங்களுடைய கடமை உணர்ச்சி புத்திர வாஞ்சையையும் மீறிவிட்டதை எண்ணி நான் வியப்படைந்தேன். நீங்கள் இப்போது இல்லாத குற்றத்தை மகனுக்காக ஒப்புக்கொண்டதுதான் என் நிலைமையை தர்ம சங்கடமாக்கிவிட்டது என்றார். கண்ணாயிரம் குற்றவாளின்னு சொல்லிடுவாங்களோ, அவனுக்கு தண்டனை உண்டோன்னு பரமசிவம் திடுக்கிட்டான். அன்று பல நூறு மக்கள் உயிரிழந்து இருப்பார்கள். நல்ல வேளை நீங்கள் தடுத்தீர்கள். நீங்கள் சுடும் முன் அவன் உங்கள் மகன் என்று தெரியாது, பிறகு தெரிந்தது. ஆனாலும் உங்களுடைய கடமை உணர்ச்சியால் உங்கள் மகன் என்று மறைக்காமல் உண்மையை சொல்லிவிட்டீர்கள். ஆனால் இப்போது மாற்றிச் சொல்ல வைத்தது உங்களுடைய புத்திர பாசம். உங்கள் மீது தவறு இல்லை, உங்களை விடுதலை செய்கிறேன் என்று சொல்லிவிட்டார் நீதிபதி. ஆனால் கண்ணாயிரம் வடக்கே இருந்து வந்த மூன்று சதிகாரர்களின் கைப்பாவையாகி அவருக்கு துணை போனதால் தண்டனைக்கு உள்ளாகிறான். ஆனால் அவனை போலீசார் அப்ரூவராக ஏற்றுக்கொள்வதால் அவனை மன்னிக்கிறேன் என்றார் நீதிபதி. கூண்டுக்குள் கண்களில் நீர் தழும்ப நின்ற பரமசிவத்தின் காலடிகளில் கண்ணாயிரம் கண்ணீருடன் ஓடி வந்து பரமசிவத்தின் கால்களில் விழுந்தான்.
இத்துடன் இந்த கதை முடிந்தது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கதை பற்றின கருத்தை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், Like கொடுங்க. நாம் இன்னொரு கதையோட இன்னொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி.